உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்தகாசுரன் போராட்டமும் அந்தகேஸ்வர மகிமையும். நைமிசாரண்ய முனிவர்கள் சூதபுராணிகளை வணங்கி, சிவஞான சீலரே, அந்தகேஸ்வரலிங்க மகிமையை தாங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூதமா முனிவரும் சொல்றாரு. ரக்ஷியார்ச்சனின் மகனான அந்தகாசுரன் என்பவன் உலக புகழ்பெற்றவனாய் திகழ்ந்து வந்தான். அவன் நான்முகன் பிரம்மனை குறித்து கடும் தவம் செய்து பிரம்மாண்டம் முழுவதும் தன் ஆயுட்காலம் வரையில் ஆட்சி செய்யும் வரத்தை பெற்று மூ உலகங்களையும் வென்று ஒருவருமே தனக்கு நிகர் இல்லை என்று செருக்குற்று மந்திரமலையில் மமதியோடு வாழ்ந்து வந்தான். அப்போது தேவர்களுக்கும் அந்தகாரனுக்கும் இடையே பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. அந்த யுத்தத்தில் அந்தகாசுரன் ஏராளமான அசுர சேனைகளோடும் தேவர்களை எதிர்த்து பயங்கரமாகவும் போரிட்டான். ஆயினும் தேவர்கள் சிறப்பான போர் புரிந்ததால் அசுர சேனைகள் தேவர்களுடன் போர் புரிய முடியாமல் புறமுதுகிட்டு ஓடின. அதை கண்டதும் அந்தகாசுரன், இனி நாம் இந்த மந்திரமலையில் வாழ்வது நமக்கு நல்லதல்ல என்று எண்ணி கடற்கரையில் நிருதி மூலையில் மூன்று யோசனை விஸ்தரமுடைய ஒரு பிளத்துவாரம் உருவாக்கி அதில் மறைந்து வாழ்ந்து வந்தான். அவன் நினைத்த போதெல்லாம் அந்த பிளத்திலிருந்து வெளியே வந்து தேவர்களை துன்புறுத்துவான். அவர்கள் அவனை எதிர்க்க வந்தால் அதற்கு அதற்குள் அந்த பிளத்திற்குள் சென்று மறைந்து கொள்வான். அவன் வசித்து வசித்து வந்த அந்த பிளமானது இரண்டாவது ஸ்வர்கலோகத்தை போல் அதி விசித்திரமாக அமைக்கப்பட்டு விளங்கியது. அந்தகன் அவ்வாறு அடிக்கடி அமருக்கும் துன்பம் செய்துவிட்டு பிளத்துக்குள் செல்வதும் வெளியே வந்து மீண்டும் மீண்டும் தேவர்களை துன்புறுத்துவதுமாக இருந்ததால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று வணங்கி அவன் செய்து வரும் கொடுமைகளை பற்றி முறையிட்டார்கள். சிவபெருமான் தேவர்களை நோக்கி, வானவரே, நீங்கள் உங்கள் பரிவாரங்களுடன் வந்ததால் நானும் உங்களுடன் வருகிறேன் என்றார். உடனே தேவர்கள் தம் தேவ படைகளோடு வந்தார்கள். சிவபெருமான் அவர்களுடன் சென்றார். தேவர்கள் அந்தகாசுர பலத்தை அடைந்து அவனை போருக்கு அறைகூவி அழைத்தார்கள். அந்தகன் மிகவும் கோபத்தோடு அந்த பிளத்திலிருந்து வெளியே வந்து சண்டையிட்டான். அப்போது சிவபெருமான் அவன் வசித்து வந்த பிளத்திற்கு பிளப்புறத்தினுள் சென்று எழுந்தருளி எழுந்தருளியிருந்தார். அந்தகாசுரன் அமரர்களை அலக்கழித்து துரத்தி மீண்டும் தன் பிளத்தினுள்ளே செல்லும் பொழுது சிவபெருமான் எதிரே வந்து தம் கை சூலத்தால் அவனை குத்தினார். அதனால் அந்தகன் வருத்தா வருந்தாமல் சிவபெருமானை பலவிதமாக துதித்தான். அதனால் மகிழ்ந்த சிவபெருமான், அந்தகா, உனக்கு வேண்டும் வரத்தை கேள், நான் தருகிறேன் என்றார். அதற்கு அவன், சுவாமி, என் மீது தய வைத்து தங்களிடம் எனக்கு பக்தி உண்டாகும்படி வரம் தர வேண்டும். இந்த வரம் என் அடுத்த பிறவிகளில் மாறாது இருக்க வேண்டும் என்று கேட்டான். சிவபெருமான் அவ்வாறே ஆகுக, என்று கூறி அவனுக்கு கனத்தலைமை கொடுத்து அங்கிருந்து அசுரர்களை அழித்து உலகங்களுக்கு நன்மை செய்தார். தேவர்கள் மகிழ்ந்து தங்கள் உலகத்தை அடைந்தார்கள். அந்த இடத்தில் சிவபெருமான் அந்தகேஸ்வரர் என்ற பெயருடன் அனைவருக்கும் முக்தியருள எழுந்தருளியிருக்கிறார். நாள்தோறும் அந்த பெருமானை தரிசித்து வந்தால் ஒரு துக்கமும் இல்லாமல் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அது முதலான ஜோதிலிங்கங்களை ஆதிசைவர்கள் ஆக ரீதியாக ஆறு மாத பூஜை செய்வித்து சேவித்தார்கள். தமது இஷ்ட சித்தியையும் அடைந்தார்கள். ஆதிசைவர்களின் பெருமை என்னன்னு பார்க்கலாம். சூதபாபுரிகரர் சூதமா முனிவர் அந்தகேஸ்வரர் லிங்கமும் முதலிய ஜோதிலிங்கங்களையும் ஆதிசைவர்கள் ஆகம ரீதியாக பூஜை செய்விக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்களே, அந்த ஆதிசைவர் என்பவர் யார்? அவர்களுக்கு அத்தகைய சிறப்பு எப்படி வந்தது? அவர்களது சரித்திரத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நைமிசாரண்ய வாசிகள் சுதமா முனிவர்கிட்ட கேட்கிறாங்க. மாதவர்களே, சைவர்கள், அனாதி சைவர், ஆதி சைவர், மகா சைவர், அணு சைவர், அவந்தா சைவர், பிரவர சைவர், அந்நிய சைவர் என்ற ஏழு வகையான சைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஆதி சைவர் சிவபெருமானது ஊர்த்துவ முகத்திலிருந்து தோன்றியவர்கள். அவர்கள் அந்த சதாசிவமூர்த்தியிலாலேயே தீட்சை செய்ய பெற்றவர்கள். அவர்கள் சிவபெருமானை ஸ்தாபனாதி காரியங்களில் அப்பெருமானது முகத்திலிருந்து தோன்றிய காமகாதி சிவகாமங்களில் சொல்லிய முறைப்படி சிவபெருமானை அர்ச்சனை செய்வதற்குரியவர்கள். மேலும் சிவ விஜயர் என்ற பெயரை பெற்று சிவபெருமானாலேயே புத்திரராக மதிக்க பெற்று சிவபூஜா உஷ்டி உச்சிஷ்ட பொருள்களை அனுபவிப்பதற்கும் தம் அறியாமையால் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் சுந்தர முற்றவர்களுக்கும் இவர்கள் சிவபெருமானுக்கு புத்திரர் உரிமை பெற்றவர்களும் என்பதற்கு ஒரு சரித்திரத்தை சொல்கிறேன், கேளுங்கள். அது என்ன சரித்திரம் அப்படின்னு பார்க்கலாம். பூர்வத்தில் ததிசி என்ற ஆதிசைவர் ஒருவர் சிவபக்தியும் சிவார்ச்சனையும் நியமப்படி நீங்காத சிந்தையுடையோராய் சிவகாமங்களை ஜெயந்தி புத்திரியை கற்று உணர்ந்து நித்திய நைமி பிரியாசித்தங்களை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு புத்திரன் உண்டு. அந்த புத்திரன் தன் மரபிற்கு ஏற்ப தன் தந்தையால் தீட்சை செய்யப்பெற்று சிவகாமங்களை உணர்ந்து காலம் தவறாமல் சிவபூஜை செய்து வந்தான். தக்க திருமண பருவத்தில் திருமணம் செய்து கொண்டு மனைவியின் துர்ச்செயல்களால் மதிமயங்கி நான்கு புதல்வர்களுக்கு தந்தையானான். மனைவியிடம் அடிமைப்பட்டு மனமுடையவனாக இருந்தும் சிறிதும் குறையாத ஆர்வத்தோடு சிவபக்தியோடும் தன் சிந்தை போலவும் சிவார்ச்சனை செய்து பிறருக்கு சிவதீட்சை செய்து கொண்டும் இருந்தான். ஒரு நாள் ததிசி அயலூருக்கு செல்ல வேண்டி வந்ததால் அவர் தன் மகனை பார்த்து, புத்திரா, நான் ஊருக்கு போக வேண்டியிருப்பதால் நான் திரும்பி வரும் வரையில் வழக்கம் போல சிவலிங்க அர்ச்சனை செய்து வா என்று கூறி சென்றார். அங்கு சென்ற இடத்தில் உறவினரின் விருப்பத்தின்படி சிறிது காலம் அங்கேயே தங்கியிருந்தார். புத்திரனும் காலம் தவறாமல் சிவபூஜை செய்து வந்தான். அச்சமயத்தில் சிவராத்திரி தினம் வந்தது.
உள்ளூரிலுள்ளோர் யாவரும் விரதம் இருந்து சிவபூஜை செய்ய வேண்டி நாளாகையாலே புத்திரனுக்கு உபவாசம் இருந்து அன்றிரவில் காலந்தோறும் பூஜித்து வந்தான். மூன்றாம் கால பூஜை முடிந்த பிறகு தேவகதியாலும் தன் மனைவியின் துஷ்கிருதியாலும் மனம் தவறிய நிலையில் நான்காவது கால பூஜையை நடந்து நேரிட்டது. அதனால் சிவபெருமான் சினம் கொண்டு அவனை உன்மத்தன் ஆகும்படி செய்தார். அன்று முதல் அந்த உத்தமத்தனின் புதல்வர் நால்வரில் மூத்த புதல்வனே சிவலிங்க அர்ச்சனை செய்து வர வேண்டியதாயிற்று. சில நாட்கள் சென்ற பிறகு ததிசி முனிவர் தம் ஊருக்கு திரும்பி வந்தார். தம் புத்திரன் உத்தமத்தனாக இருப்பதைக் கண்டு துயரமடைந்தார். ஆயினும் நியமப்படி சிவபூஜை செய்ய சிவபெருமான் பிரதிட்சயமாகி ததிசியை நோக்கி, இத்தகைய புத்திரனை கொண்டு என்னை பூஜிக்க செய்யலாவாது என்று கண்டிக்க ததிசி மிகவும் பயந்து, அந்தோ அவன் அப்படியும் செய்தானா? அவனால் என் வம்சமே பெருமை இழந்ததே, இனி என்ன செய்வேன்? இதற்கு பிராயச்சித்தமும் இல்லையோ என்று தனக்குத்தானே நொந்து கொண்டார். இவ்வாறு இருக்கும்போது அவரது புத்திரனை பதினான்கும் படி செய்து துஷ்டி இறந்து விட்டாள். அவள் சிவபூஜைக்கு விக்னகம் செய்தவனாக இருந்தும் கூட மருமகள் மாண்டதற்காக ததிசி முனிவர் வருந்தினார். தம் புத்திரன் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேட எண்ணி பிராயச்சித்த விதிப்படி சிவபூஜையையும் பார்வதி பூஜையையும் செய்து வந்தார். அதனால் பார்வதி தேவி, ஆதிசைவர்கள் என் புத்திரர்களாகையால் நீ அஞ்ச வேண்டாம் என்று அவரை தேற்றி சிவபெருமானிடம் ததிசி புத்திரன் செய்த பாவத்தை மன்னிக்க வேண்டி நெய்யால் ஸ்நானம் செய்வித்து சிவபெருமானால் யக்ஞம் செய்யும் விதம் தரிப்பிக்க செய்து சடோச்சாத்திர சுரூபமாகிய சிவகார்த்தி சிவகாயத்திரியை ஸ்ரீ பஞ்சாட்சரியையும் உபதேசம் செய்து பதினாறு முறை ஜெபிக்க செய்தாள். அதனால் ததிசி புத்திரனின் பாவங்கள் நீங்கின. சிவபெருமான் அந்த ஆதி சைவ புத்திரனை நோக்கி, இனி இந்த மந்திரங்களை கொண்டே, அதாவது ஜலாதி நமஸ்காரத்தம் பாத்தியம் முதல் நமஸ்காரம் வரையில் அடங்கிய பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி மேலும் சில மந்திரங்களை உபதேசித்தார். தானியம், பழம், வஸ்திரம், நெய், எண்ணெய் முதலிய சிவபூஜை செய்த மீதியெல்லாம் நீங்கள் அனுபவித்தால் உங்களுக்கு தோஷமில்லை. ஆதி சைவர்களாகி நீங்கள் என் முகத்தில் தோன்றுவீராகியால் எனக்கு நெய்வேத்தியங்களை நீங்கள் அனுபவத்திற்கு உரியவராயன்றி பிறர் அதை பெறுவதற்கு பாத்திரங்களாகார். நீங்களே எம்மையும் பார்வதியையும் பூஜிக்க உரியவர்கள். ஒவ்வொருவரும் ஆதி பார்த்த லிங்கங்களையும் பூஜிக்கலாமே தவிர பார்த்த லிங்கங்களை ஆதிசைவர்களை கொண்டே பூஜிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இவ்வாறே செய்து தாம் விரும்பிய விரும்பிய இகபர யோகங்களை அனுபவிப்பார்களாக என்று ஆசாரி அபிஷேகம் செய்து சிவபூஜாக்குரிமையை சிவபூஜைக்குரிய உரிமையை வழங்கி, நீங்கள் வேத மந்திரங்களை விட சிறந்த அகமுறைமையாகவே பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் எவன் பட்சமாக இருக்கிறீர்களோ அவனுக்கு சுகம் உண்டாகுக கடவது. உங்களை பூஜிப்பவர்கள் எம்மையும் பூஜித்த பயனை பெறுவார்கள்.
சைவ ஆசாரங்களையும் சிவபக்தியையும் விருத்தி செய்ய வேண்டி ஆதி சைவர்களாகிய நீங்கள் உலகத்தாரால் எம்மை போலவே மதிக்க பெற்று குடும்பத்திலிருந்து அடைந்து வாழ்வீர்களாக என்று வரமளித்து ஆசீர்வதித்தார். ஆகையால் ஆதிசைவர்கள் ஆசாரமுடையவராயினும் ஒருவேளை தெய்வகதியால் ஆசாரம் தவறியவராயினும் அவர்களை உலகத்தோர் கைவிடலாகாது. சிவபெருமானையும் பார்வதி தேவியும் கையால் ஸ்பரிசித்து பூஜிக்கும் பாக்கியத்தை உடைய ஓர் ஆதிசைவனுக்கு அன்னம் அளித்தவன் அநேக கோதான பயனை பெறுவான். இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்திகேஸ்வரர் நகரத்தில் திதி த நீதி தவறாத அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் பெயர் பத்திரன். அவன் நாள்தோறும் வேதியருக்கு அன்னமளிக்க வேண்டும் என்ற நியமனம் செய்தான். அறுசுவை கூடிய உணவை விருப்பத்துடன் தானமளித்துக் கொண்டிருந்தான். அவன் சிவபக்தனாகியால் சிவபெருமானுக்கு அவன் கையால் ஒரு கொடியை கொடுத்து, அரசனே, இதை உன் அன்ன சத்திரத்தில் விடியற்காலையில் கட்டி வைத்து உன் நியமனப்படி அன்னம் அளித்து வருவாயாக. அவ்வாறு அளித்து வரும்போது எவனேனும் ஒரு சத்புருஷன் அந்த அன்னத்தை உண்பானால் அவன் நாட்டிய அதாவது கொடி விழுந்துவிடும். அவ்வாறு விழாவிட்டால் அன்றைய தினம் உன் அன்னத்தை சத்புருஷர் உண்ணவில்லை என்று உணர்ந்து கொள் என்று கூறி மறைந்தார். அரசன் அரசாரானின் அரசனாரின் கட்டளைப்படி அந்த கொடியை தன் மாளிகையில் நாட்டி வழக்கப்படி பிராமண போஜனம் செய்வித்து வந்தான். அப்போது ஒரு ஆதிசைவ பிராமணனுக்கு அன்னமளிக்க உடனே அந்த கொடி விழுந்தது. மன்னன் பத்திரன் அந்த கொடியின் வரலாற்றை அங்கிருந்த அந்தணர்களுக்கு கூறி, இது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நாங்கள் யாவரும் உண்ணும் முன்பே பதிதனாகிய இந்த அந்தணருக்கு அன்னம் அளித்ததால் இந்த கொடி விழுந்தேறியதென்று சிவபெருமான் கூறியபடி சத்புருஷன் உண்டதால் விழுந்ததல்ல என்றார்கள். அதற்கு அரசன், அந்தணர்களே, நீங்கள் சொல்வது உண்மையானால் அதனையும் சோதித்து விடுவோமே என்று மீண்டும் கொடியை நாட்டி வந்து வேதியர்களுக்கெல்லாம் சில நாட்கள் வரை அன்னம் அளித்து வந்தான். அப்படியும் அது விழாததால் அரசனும் அந்தணர்களும் முன்பே கொடி விழுந்தது ஆதிசைவ வேதியர் உண்டனாலே என்று முடிவு செய்தார்கள். முனிவர்களே, ஆதிசைவர்கள் சிவ கடாட்சம் பெற்றவர்கள். ஆகையால் அவர்கள் தங்களுக்காகவும் பிறருக்காகவும் சிவ பூஜை செய்வதற்குரியவர்கள். புண்ணிய சரித்தங்களை கேட்பதிலும் அக்கறையுடைய முனிவர்களே, நீங்கள் கேட்ட ஆதிசைவர்களின் மகிமையை சொன்னேன். அவர்களை கொண்டு ஜோதிலிங்கங்களை அர்ச்சித்தவர்கள் பெறுகிற பேர்களையும் என்னால் சொல்ல இயலாது அப்படின்னு கூறி கதையை முடிக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.